Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் காலையிலே கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். இந்த கடைசி வார்த்தை சொல்லுது, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லப்பட்டிருக்குது. தாவீதினுடைய சங்கீதம். தாவீது தன்னுடைய காரியத்தை ஆண்டவர் சொல்றார். என்ன சொல்றாரு? என் இருதயத்தை நீர் பரிசோதித்து பார்க்குறீங்க, டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க, புடமிட்டு பார்க்குறீங்க, அதில் ஒண்ணு இல்லை இல்லை. ஆனா ஒண்ணு என்ன செய்கிறீர் நீர்? என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணிப்போம். என்னுடைய இருதயத்திலே பிரச்சனைகள், கஷ்டங்கள், என் இருதயத்து கெட்டுப்போக காரணம் வாய் காரியமா இருக்குது. வாயினால இருதயம் பேசு, இருதயம் பற்றி நினைவுகள் வாய் பேசுறது. அநேக தேவையில்லாத பேச்சினாலே இருதயம் கறைப்படுகிறது. அதனாலே நீர் என்னை பரிசோதித்து பாரும் என்று சொல்லி சொல்லுகிறார். 139 சங்கீதம் வாசிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, நீர் என்னை இதயத்தை ஆராய்ந்து பாரும் ஆண்டவர், வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று ஆராய்ந்து பாருன்னு சொல்றார். ஸோ இந்த கால வேளையில் அருமையானவர்களே, புதிய நாளிலே கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த கால வேளையிலே நம்முடைய வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாயினாலே தான் அநேக இடங்களிலே பிரச்சனைகள் உண்டாகிறது. தேவையில்லாத பேச்சுக்கள், நான் பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டோம், பேச வேண்டாத இடத்துல பேசுவோம். பேச வேண்டிய காரியத்தை பேச மாட்டோம், பேச வேண்டாத காரியத்தை பேசுவோம். இதனால என்ன உண்டாகிறது என்றால் பிரச்சனைகளும் குழப்பங்களும், அங்கே என்ன சமாதானமின்மை உண்டாகிறது. சமாதானம் கெட்டுப்போக காரணம், ஒரு குடும்பத்துல ஏன் சமாதானம் இல்லை, கெட்டுப்போக காரணமே வாய் தீர்மானம் பண்ணாதபடிக்கு இருப்பதனாலே. அதனால அவன் சொல்றான் பாருங்க, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். வாய் மீறாதபடிக்கு என்னுடைய வாய் நான் வார்த்தைகள்ல நான் கவனமா இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். இந்த நாட்கள் அருமையான இந்த கால வேளையிலே தேவன் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பிரச்சனைகளை பாருங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், பிள்ளைகள் எப்படி பேசுகிறார்கள், மனைவி எப்படி பேசுகிறாங்க, புருஷன் எப்படி பேசுகிறார்கள், குடும்ப தலைவர் எப்படி பேசுகிறார்கள், சொந்த பந்தங்கள் எப்படி பேசுகிறார்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பேச்சில் தான் ஒரு பயங்கரமான முறிவு வருகிறது. அந்த முறிவினாலே அவர்கள் மறுபடியும் சேர முடியாதபடி இருக்கிறது. அதனாலே நாம் என்ன செய்யணும்? காலையிலே கர்த்தருடைய சமூகத்தை தேடி ராக்காலங்களில் அவன் சொல்றான், ராக்காலங்களிலே என்று சொல்றான். ராக்காலம்னு என்ன அர்த்தம்? காலையில் அதிகாலையிலே ஆண்டவருடைய முகத்தை தேடி, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நான் பேச எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி இந்த வாய் மீறாதபடிக்கு ஒரு தீர்மானத்தை நாம் பண்ணுவது அவசியமா இருக்கிறது.
இஷ்டம் போல நம்ம பேசும்போது அது பயங்கரமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் உண்டாக்குறது. ஒரு வார்த்தை இன்னும் போட்டுட்டாலும் திரும்ப எடுக்க முடியாது. சோத்திரம். இன்னைக்கு அநேகரை குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கோம். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவன் நீ சரியில்லை, நான் மட்டும்தான் சரின்னு இந்த வாயினாலே மீறுதல் உண்டு பண்ணப்படுகிறது. சோத்திரம். அதனாலதான் சங்கீதக்காரர் சொல்லும்போது, என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் ஆண்டவரே, இனிமேல் நான் என்ன செய்வேன்? நான் வாயை உமக்கு பிரியமாய் திறப்பேன். சமாதானத்தை உண்டு பண்ணுகிற பேச்சு, சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற பேச்சு, அது மாத்திரமில்லை, ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுகிற பேச்சு, தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிற பேச்சு, இப்படிப்பட்டதான நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்கும் பொழுது பாருங்க, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும்போது காய்க்கு வேலை மதிப்பில்லை. சோதரம். நல்ல ஆவிக்குரிய கனிகள் இருக்கும்போது உலக பிரகாரமான காரியங்கள் முக்கியம் அல்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த காலை வேளையிலன்னா, இன்னைக்கு தேவை உள்ளதை நான் பேசுவேன், எல்லார்ட்டையும் நலமானதை பேசுவேன். ஒரு நாளைக்கு பாருங்க, இந்த யாக்கோபை குறித்து வாசிக்கிற யாக்கோபு அண்ணனை ஏமாத்திட்டு போயிட்டான் ஏசா. போன பொழுது மறுபடி பல வருஷங்கள் கழிந்து பரிவாரங்களோடு திரும்பி வரும்போது இந்த ஏசா கேள்விப்பட்டு அவனை கொல்ல வேண்டும், அவனை நான் என்ன செய்யறப்பான்னு சொல்லி 300 பேரை திரட்டி கொண்டு அவன் படைகளோடு வருகிறான். எப்படியா அப்பொழுது யாக்கோபு ஆண்டவரத்துல போய் அழுகிறான், ஆண்டவரே நீர்தான் என்னை பண்ணணும்ப்பா, நீர்தான் நான் பண்ண தவறு இன்னைக்கு வருகிறது என்று சொல்லி அவன் அழுது ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனை தொட்டு ஆசீர்வதித்த அப்படின்னாலே அவன் திரும்ப அந்த ஏசா அவனை வந்து பார்க்கும்போது அவனை கொலை செய்வேன் என்று சொல்லி வந்தான். ஆனா ஒன்னும் பண்ண முடியல. ஏன் தெரியுமா? அவனை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து அவனை அன்பை, ஏன் எங்க தம்பி எங்கப்பா போன இத்தனை வருஷம்னு சொல்லி அவன் அன்பை விசாரித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சு அழுது கொண்டிருந்தார்கள். இத்தனை வருஷம் பார்க்கலையேன்னு அழுதாங்க. எல்லாம் மாத்திட்டார் ஆண்டவர். காரணம் அவன் பண்ண தவறு. சோத்திரம். வாய்கள் பாருங்க மீறாத அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். சோத்திரம். அதனாலே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கினார். இந்த காலையில கர்த்தரை நோக்கி பார்த்து செய்ய வேண்டியதை செஞ்சா எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றத்தை இந்த காலையில உண்டாக்குவார். என் வாய் மீறாத எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது தெரியுமா? வாயினாலே பிரிந்த குடும்பங்கள், சொந்த பந்தங்கள் பிரிந்து விட்டது. இன்னைக்கு யாரும் இல்லை. காரணம் வாய் மீறினபடினாலே, வார்த்தைகள் மீறினபடினாலே, தேவையில்லாத பேசினபடினாலே அநேக குடும்பங்கள் இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லாரும் சண்டை போட்டு இருக்காங்க. காரணம் சொந்தங்கள் பேசுவதில்லை. குடும்பம் தனியா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா வாய்கள்னாலே. இன்னைக்கு வாய் மீறாதபடி ஒரு தீர்மானம், தாவீதுக்கு சொன்னது போல ஒரு தீர்மானம் இன்னைக்கு காலை வேளை பண்ணுவீங்களா? ஆண்டவரே நான் பேச வேண்டாத, நான் பேச விரும்பல ஆண்டவரே, உமக்கு பிரியமானதையே நான் பேச விரும்புகிறேன். நாங்கள் மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கிற தென்னை குற்றத்தையே நான் பார்க்க விரும்புகிறேன். நான் மற்றவங்களை குற்றவாளியா தீர்க்கிறதுக்கு நான் யார் ஆண்டவரே? என்னுடைய மறைவான குற்றங்களை நீங்களாக்கும் என்று ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நான் விரும்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்க.
இருதயத்தை சரி பண்ணுங்க, வாய்களை சரி பண்ணுங்க, மீறாதபடி காத்துக்கொள்ளும்படி இந்த காலையில் ஒப்பு கொடுத்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேலும் உங்கள் மூலமாய் அநேகருக்கு செல்லும். இதுதான் தேவன் நம்ம வைத்திருக்கிற நோக்கம். நம்மை சாட்சியா வைத்திருக்கிற நோக்கம் என்ன தெரியுமா? உங்க வார்த்தையினால் அநேக காயங்கள் ஆற வேண்டும், அநேக காயங்கள் கட்டப்பட வேண்டும், அநேக காயங்களுக்கு மருந்தாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நல்ல வார்த்தைகளை பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொல்லப்படும். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த நாளில் உங்களை தேவனுக்கு பிரியமானதை பேசுங்கள், மீறாதபடி ஒரு காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரா. இப்பொழுது நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, தாவீது சொன்னது போல ஆண்டவரே, நீர் எங்களை சோதித்து பார்க்கிறீர். ஆண்டவரே, ஒன்றுமில்லை என்று அறிந்திருக்கிறீர், ஆனாலும் என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் என்று சொன்ன வார்த்தையை நான் சொல்லுகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாய்களுடைய வார்த்தைகளை அப்படியே கர்த்தாவே இந்த நாள் காலை வேளையிலே ஒரு நல்ல காரியங்களை செய்ய, நல்ல வார்த்தைகளை பேச, சமாதானத்தை உண்டாக்க, சந்தோஷத்தை உண்டாக்க, முக்கியமாக ஆண்டவரே மற்றவர்களை கட்டி எழுப்புகிற வார்த்தைகளாக இருக்கட்டும். மற்றவர்கள் உடைந்து போகிற ஆண்டவரே மற்றவர்கள் இருதயங்களை உடைகிற வார்த்தைகளாக எடுத்து போடும். ஆசீர்வதிங்க. நாட்கள் உங்களுடைய வார்த்தையின்படி நடக்க உதவி தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த நாட்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிரசன்னம் இருப்பதாக. ஓ தேவன் தாமே, நீங்கள் வாய்களை ஒரு தீர்மானம் பண்ணுங்கள், மீறாதபடிக்கு தீர்மானம். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து.